கற்றது உலகளவாகவும் கல்லாதது கைமண்ணளவாகவும் இருக்கட்டும். ஹலோ எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல உங்ககிட்ட பேசணும் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தா, TTF Vasan அவர்கள் நடிச்ச IPL படத்துடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோல உங்ககிட்ட நான் வந்து பேச போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த படம் வந்து எல்லாராலும் எல்லா ஊர்லயுமே வந்து பார்க்க முடியாது. சில இடங்கள்ல இந்த படம் வந்து அங்க இருக்கிற தேட்டர்கள்ல ஓடாம இருக்கு அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. எக்ஸாம்பிள், புக் my ஷோல நான் வந்து பார்க்கும்போது சில ஊர்கள் மென்ஷன் பண்ணி பார்க்கும்போது அந்த படம் வந்து சில ஸ்கிரீன்ஸ்ல இருந்து இல்லை. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம வந்து கதைக்குள்ள போவோம். இந்த கதை எப்படி இருக்கு, இந்த படம் எந்த அளவுக்கு ஆப்ட் ஆச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த படத்துடைய ஸ்டோரி. இந்த படத்தோட ஸ்டோரி அப்படின்ட்டு வரும்போது அவங்க எடுத்திருக்கிற கான்செப்ட் ஓரளவுக்கு ஓகேயான கான்செப்ட் தான். ஏன்னா ரீசெண்ட் டைம்ல வந்து நிறைய லாக்அப் டேட்ஸ் வந்து நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த வகையில இந்த படமும் வந்து ஒரு லாக்அப் டேட் சம்மந்தப்பட்ட ஒரு படம் தான். ஓகேங்களா? ஸோ அந்த லாக்அப் டேட் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு புட்டப் கேஸ் போடுறாங்க. புட்டப் கேஸ் போட்டு, புட்டப் கேஸ்னா வந்து ஒருத்தர் தப்பே செஞ்சிருக்க மாட்டார், அவர் மேல இந்த பழியை போட்டு அவரை யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்றாங்க இந்த படத்தை. இந்த கதையைப்படி பார்த்தா ஹீரோவுடைய, அதாவது TTF Vasan அவருடைய கொஞ்சம் க்ளோஸான ஒரு பர்சன் வந்து ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அரெஸ்ட் பண்றாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, அவர் மேல வந்து தப்பான கேஸ் போட்டு அவர் மேல வந்து லாக்அப் டெத்துக்கு காரணமே அவர் தான் அப்படின்னு சொல்லி அவர் மேல பழி சுமத்தணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ற மாதிரி இந்த கதை வந்து நகரும். ஓகேங்களா? ஸோ இந்த படத்துக்கான எடுக்கப்பட்ட அந்த கதை கரு இருக்குல்ல, அது ஒரு நல்ல கரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரீசெண்ட் டைம்ல நிறைய லாக்அப் டேட்ஸ் நடக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன். ஓகேங்களா? ஸோ அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரீசெண்டாக அஜித்குமார் அவருடைய மரணம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி சில இடங்கள்ல சில தவறுகள் நடக்க தான் செய்யுது. அதை வந்து இந்த படத்துல ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Okay fine. But எனக்கு என்ன பர்சனலாக தோணுச்சுன்னா, டேரக்டருக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படின்ட்டு எனக்கு வந்து பர்சனலா நான் கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எதனால அப்படின்னு பார்த்தா, இந்த படத்துல வந்து மெயினா ஒரு விஷயம் வந்து என்ன ட்ரை பண்ணுவாங்கன்னா, அரெஸ்ட் பண்ணி ஒருத்தர் மேல தப்பான பொய் வழக்கை போட்டு ஒருத்தர் உள்ள உட்கார வச்சிருப்பாங்கல்ல, அவர்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, ஒரு எவிடன்ஸ்க்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இது கேட்பாங்க, ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. நீ வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடு, நீ வந்து தப்ப ஒத்துக்கிட்டேன்னு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடு, அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நாங்க வாதாடி உன் மேல நாங்க வந்து பழிய போட்டுறோம் அப்படின்ட்டு போலீஸ், ஓகேங்களா, போலீஸ்ல வந்து நார்மல் லெவல்ல இருக்கிறவங்களுக்கே அந்த சட்டங்கள் என்னன்றது நல்லாவே தெரியும். இங்க வந்து கமிஷனர் லெவல்ல, அப்புறம் வந்து எஸ்பி லெவல்ல இந்த மாதிரி இருக்கிறவங்க தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த பர்டிகுலர் பர்சன் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வந்து ட்ரை பண்ணுவாங்க. என்ன ட்ரை பண்ணுவாங்கன்னா, நீ வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடு, இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வச்சுதான் நான் வந்து உனக்கு தண்டனை வாங்கி தர போறேன்ற அளவுக்கு பில்டப் பண்ணுவாங்க. பட் பேசிக்கா எந்த ஒரு எவிடன்ஸுமே இருக்காது. இவரு தான் பண்ணாருன்றதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இருக்காது. ஏன்னா இவர் தான் பண்ணல, அப்புறம் எப்படி எவிடன்ஸ் இருக்கும்? பட் இவங்க என்ன பண்ணுவாங்க, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் பண்ணுவாங்க. உடனே ஹீரோவாகவும் இவங்க எல்லாருமே சேர்ந்து அது இப்படி கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டா இவர் வந்து அரெஸ்டே ஆயிடுவாரு, இவர் வந்து பனிஷ்மெண்டே கிடைச்சிரும் அப்படின்ற லெவலுக்கு இந்த படம் வந்து எடுத்துட்டு போவாங்க. இங்கதான் மிகப்பெரிய தப்பு அப்படின்னு எனக்கு பர்சனலா தோணுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் படி ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ஒருத்தர் வந்து தண்டனையை கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அதை நான் கன்ஃபர்மேஷனும் வந்து நம்ம ஏஐ கிட்ட வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பேசுறேன். நிறைய அட்வொகேட்ஸ் எல்லாமே வந்து அதை பத்தி தான் சொல்லுவாங்க. நார்மல் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமா நான் இந்த தப்பை பண்ணேன் அப்படிங்கிறது மட்டும்தான். பட் அதுல இருக்கிற எக்ஸ்பேண்டடா சில விஷயங்கள் இருக்கும்ல, அதுக்கான எவிடன்சஸ் அப்படிங்கிறது இருந்தாதான் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் படி ஒருத்தருக்கு வந்து தண்டனையை வாங்கி தர முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த படத்துலேயே வரும். இந்த படத்துல வந்து ஆமா நான் தான் என்னை வந்து அவர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு, என் மேல ஆக்சிடென்ட் பண்ணதும் எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு, அவர் எப்படின்னா நான் தீர்த்து கட்டணும்னு நினைச்சேன், அதனால அவர் மேல நான் கேஸ் கொடுத்து போலீஸை யூஸ் பண்ணி அவரை நான் வந்து லாக்அப் டெத் பண்ணிட்டேன், அப்படி இதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எழுதி கொடுத்துருவாரு, சைன் போட்டுருவாரு. பட் இங்க என்ன பிரச்சனைனா, இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஆமா நீங்களே ஒத்துக்கிட்டீங்களே உங்களுக்கு தான் தண்டனைன்னு சொல்லி எந்த ஒரு ஜட்ஜுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கோர்ட்டுக்கு போகும்போது அவங்க கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா ஆதாரங்கள் தான். இவருக்கு உண்மையாவே இவர்கிட்ட தான் ஆக்சிடென்ட் ஆச்சா, உண்மையாவே இறந்தவர் தான் இவர் வந்து இடிச்சாரா, இவர் எப்படி அந்த பர்டிகுலர் போலீஸ் கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசினாரு, இவங்க ரெண்டு பேருக்கான சம்பந்தம் என்ன, இந்த பர்டிகுலர் விஷயத்த போலீஸ் பண்ணதுக்கு ரிட்டன் இவர் என்ன பண்ணாரு, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் எவிடன்ஸ் அப்படிங்கிறது வேணும். இதுல எங்கேயுமே ஒரு இடத்துல எவிடன்ஸ் இல்லைன்னா அந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங்காவே நிக்காது. ஓகேங்களா? பாக்குறவங்களாம் வந்து முட்டாள்கள் இல்லை. ஒரு படத்தை பாக்குறாங்கன்னா முன்னாடி இருந்த கதை வேற. ஐ மீன் முன்னாடினா ஒரு 1950 1960 எல்லாம் பார்த்தா சட்டத்தை பத்தி வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்காது. ஸோ அந்த நேரங்களில் இந்த மாதிரி கதைகள் நீங்க எடுத்தீங்கன்னா ஆன் ஸ்கிரீன் படத்தை பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்பயுமே வந்து நிறைய படிச்சவங்களும் இருந்தாங்க. But at the same time சில இடங்கள்ல அப்படின்ட்டு வரும்போது ஒரு ஆன் ஸ்கிரீன் ஒரு படம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் வந்து இருக்கிற டைம்ல ஓகே ஃபைன் கதை அப்படின்ற அளவுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. பட் இன்னைக்கு ரியாலிட்டியோட மேட்ச் பண்ண ட்ரை பண்றாங்க. ஒரு ஒரு படத்தையுமே வந்து ரியாலிட்டியோட மேட்ச் பண்ண ட்ரை பண்றாங்க. இந்த படத்துல நீங்களே வந்து ரியாலிட்டியா சில விஷயங்களை எடுத்துட்டு வரீங்க. ரியாலிட்டி இன் சென்ஸ் இந்த லாக் அப் டெத்ல பத்தி தான் பேசணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு சட்டம் பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதே வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்பவே வந்து டவுட்ஃபுல்லா இருக்கு. ஒரு எவிடன்ஸை வச்சு ஒருத்தருக்கு வந்து தண்டனை வாங்கி தர முடியாது ப்ரோ. சரிங்களா? இதுதான் லிட்ரலியே உண்மையான விஷயம். ஸோ இங்க வந்து இது நடந்தது. ஸோ அது வந்து ஒரு தப்பான விஷயம். ஸோ மற்றபடி இந்த படம் அப்படிங்கும்போது TTF Vasan அவருடைய ஸ்டோரி வந்து நல்லா இருந்தது. TTF Vasan அவர்கள் வந்து அவரோட ஆக்டிங் வந்து நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் படம் தான், பட் இருந்தாலும் அவருடைய ஆக்டிங்ல இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் நிறைய நிறைய தேவைப்படும். நல்ல ஆக்டிங் தான், ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு இல்லை அப்படின்னாலும் ரொம்ப டவுன் கிரேடாவும் இல்லை. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹீரோ நடிக்கிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு ரிஸ்க் போட்டு ஒரு படத்தை நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து அப்ரிசியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். எதனாலனா எப்பயுமே ஒரு புது ஹீரோ வராருன்னா மோஸ்ட்லி அவங்க சூஸ் பண்ற விஷயம் எப்படி இருக்கும் பார்த்தா லவ் இருக்கும், காமெடி ஜானர்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸா, ஒரு ஃபேமிலி டிராமாவா, ஒரு கிரைம் த்ரில்லரா ஒரு படம் வந்து ஃபர்ஸ்ட் படமே ஒருத்தர் வராங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரிஸ்கான ஒரு கான்செப்ட் தான். பட் அதை கரெக்டாக அந்த அளவுக்கு ஒரு 100% ஒரு 60 to 70% நல்லாவே பண்ணியிருக்காருன்னா ஃபைட் போர்ஷன்ஸும் சிலது இருக்கும், அதுவும் நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த சாங்கு, ரொமான்ஸு இதெல்லாம் கொஞ்சம் நிறைய கரெக்ஷன்ஸ் அவருக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் சாங்ஸ் அந்த அளவுக்கு ஓகேவா இல்லை. டான்ஸ் நல்லாவே ஆடுறாரு. டான்ஸ் வந்து நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடுறாரு. பட் இம்ப்ரூவைஸ் பண்ண பண்ண இன்னும் பெட்டர் அவுட்கம் வர வர ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் இன்னும் பார்க்க சூப்பராக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் படத்துக்கு இந்த அளவுக்கு டான்ஸ் அப்படிங்கிறது அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தான். பட் இதையே ஸ்டே பண்ணாமல் அடுத்தடுத்த லெவல் அவருக்கு போகணும் அப்படின்ட்டு நான் வந்து நினச்சிக்கிறேன். TTF Vasan சைட்லேருந்து இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, நல்ல படம் தான். பட் ஸ்டோரி வைஸ் இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரியில நிறைய சொதப்பல்கள் இருக்கு. அதெல்லாம் இல்லாம ஒரு நார்மலா ஒரு படத்தை நான் போய் பார்க்க போறேன், TTF Vasan ரொம்ப பிடிக்கும், நான் நார்மலா போய் படத்தை பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு நல்ல படம் தான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கணும்னு நினைக்கிறேன். Thank you so much.